நான் பக்தி பாட்டு ரெக்கார்ட் பண்ணணும், எங்களுக்கு 8 பாட்டு. அப்போ நான் வந்து கவிஞர்கிட்ட போய் பேசினேன். சார், இந்த மாதிரி எனக்கு ஒரு 8 பாட்டு வேணும் அப்படின்னு. எப்போ வேணும்னாரு. நாளைக்கே கிறிஸ்டியா கூட பெட்டர் எனக்கு, ஏன்னா அந்த சமயத்தில் கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது. ஒரு 8 பாட்டு கிருஷ்ணன் கண்ணன் மேலே வேணும். அதுக்கு என்னையா நான் கொடுத்துட்றேன், எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
கண்ணதாசன் ஐயா சொல்றாரு.
கண்ணதாசன், நீ எம்எஸ்சியை கேட்டியா? எம்எஸ்சியை பற்றி நீங்கள் ஒரே பண்ணிக்காதீங்க, நீங்கள் எழுதுனா அவர் பண்ண போகிறார் அப்படின்னா. நீ என்ன வெரைட்டி வாங்கிட்டு அப்புறம் நீ சும்மா வச்சுக்கிட்டு இருக்கிறதா இருந்தா சரி, அவர் நீ அவரை கேட்டுட்டு சொல்லு. அப்போ எம்எஸ்சிகிட்ட சொன்னேன், அவர் எப்போ சொல்கிறாரோ நான் ரெடி அப்படின்னார் எம்எஸ்சி. இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணோம். அவர் என்ன சொன்னார், கண்ணதாசன், எனக்கு ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது ஆழ்வார்பேட்டில், கவிதா கல்யாண மண்டபம், அங்கே ரெக்கார்டிங் வச்சுக்கலாம், கம்போசிங் வச்சுக்கலாம் கொடுத்தேன். மறுநாள் அவர் சொன்ன டயத்துக்கு நாங்கள் போனோம். அவர் வந்து ஒரு பாய் விரித்து ஒரு தலாணி வச்சு படுத்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன சார் எங்களை பாட்டு எழுதி கொடுக்குறீங்கன்னு சொல்லி வர சொன்னீங்க, நீங்கள் படுத்துருக்கீங்க அப்படின்னோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நான் ஒரு கல்யாண சாப்பாடு சாப்பிட்டேன், அது ஒரு மாதிரி வயிறு ஒரு மாதிரி பண்ணிடுச்சு, அதனால வந்து படுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். எங்கே விசுன்னாரு. விசு வந்துட்டார். விசு வர போகும்போது அவர் கூடவே ஹார்மோனியம், அந்த தபலா வாசிக்கிற கோபாலகிருஷ்ணன், ஹனுமந்து எல்லாம் ஃபுல் செட்டப்போடு வந்துட்டார். இப்போ எல்லோரும் வந்தாச்சு, நீங்கள் எப்போ கொடுக்குறீங்க? எழுதுகிற யாருன்னாரு. பஞ்சு, அவருடைய உதவியாளர். பஞ்சு வந்துட்டார் சார் அப்படின்னும். கொஞ்ச நேரத்தில் பஞ்சு வந்துட்டார். பஞ்சு வந்தாச்சு. சரி, டியூன் போட்டு காமிப்பா அப்படின்னாரு விசுகிட்ட. இந்த டியூன்லாம் வேண்டாம், நீங்கள் வார்த்தையை கொடுங்க, நான் டியூன் போடுறேன் அப்படின்னாரு எம்எஸ்சி. உடனே புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே அந்த புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். உடனே எம்எஸ்சி இந்த டியூனில் பாட்டை போட்டார். 8 பாட்டும் ஒரு 2 ஹவர்ஸில் அவர் கம்போசிங், இவர் இருக்க இது டியூன் பண்ணுறது எல்லாம் முடிஞ்சதுங்க. மறுநாள் ரெக்கார்டிங் போட்டு எல்லாம் சுசீலா வராங்க, டிஎம்எஸ் வராங்க, எல்லோரும் ஒவ்வொருத்தரையாக வர சொல்லி சொல்லி 8 பாட்டை ரெக்கார்ட் பண்ணோம். சூப்பர் ஹிட்டு அந்த எல்பி.
ஆமா, இப்போ வரைக்கும் அந்த புல்லாங்குழல் பாடும்போது இப்போ வரைக்கும் கண்ணன் பாடல்கள் முக்கியம்.
இப்பவும் வருது. இப்பவும் காலையில் 6 மணிக்கு பக்தி பாடல்களில் ஒரு பாட்டு 2 பாட்டு அதுலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும், 8 பாட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை எனக்கு எம்எஸ்சி கொடுத்தது. MSC cooperation. அவர் எழுதினார், அவர் மடமடன்னு எழுதக்கூடியவர். அந்த அளவுக்கு ஸ்பீடில் இவரும் கம்போஸ் பண்ணார். எல்லா பாட்டும் அருமையாக அமைஞ்சது.